விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் கடந்த 8ஆம் தேதி மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மற்றும் பிரதம மந்திரி திவ்ய கேந்திரா திட்டத்தின் மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 47,38,000 மதிப்பிலான உதவி உபகரணங்களை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் பேசிய ஆட்சியர், தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக அறிவிக்கும் திட்டங்கள் மூலம் அவர்களது வாழ்வில் புது நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது என்றும், இதனால் மாற்றுத்திறனாளிகள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையையும் சமூக பாதுகாப்பையும் பெற்று வாழ்ந்து வருகிறார்கள் என்றும், மேலும் மாற்றுத்திறனாளிகள் நலனில் பெரிதும் அக்கறை கொண்டு அவர்கள் முன்னேற்றத்திற்கு தனியாக துறையை உருவாக்கி நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என்றார். இந்நிகழ்ச்சியில் பேட்டரி 3 சக்கர சைக்கிள், சக்கர நாற்காலி, காதொலி கருவி, ஊன்றுகோல், சிறப்பு நாற்காலி என 118 மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 21 லட்சம் மதிப்பீட்டிலும், பார்வைத்திறன் குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு ஊன்றுகோல் மற்றும் ஸ்மார்ட் can என 90 மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 10 லட்சம் மதிப்பிலும், மாற்றுத்திறனாளி நலத்துறையின் மூலம் ஸ்மார்ட் போன் என 99 பயனாளிகளுக்கு ரூபாய் 16 லட்சம் மதிப்பிலும், மொத்தம் 307 பயனாளிகளுக்கு ரூபாய் 47 லட்சம் மதிப்பிலான உபகரணங்களை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். விருதுநகர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரியில் மகளிர் தினத்தை முன்னிட்டு கடந்த 8ஆம் தேதி தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் செயல்பட்டு வரும் சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த 10,569 நபர்களுக்கு ரூபாய் 87.37 கோடி கடனுதவி மற்றும் இணை மானியத்தினை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் மாநில நிதி மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு வழங்கினார். விருதுநகர் மாவட்டத்தில் ஊரக பகுதியைச் சேர்ந்த 703 சுய உதவிக் குழுக்களுக்கு ரூபாய் 62.41 கோடி மதிப்பிலான வங்கி நேரடி கடன் மற்றும் நகர்ப்புற பகுதியைச் சேர்ந்த 128 சுய உதவிக் குழுக்களுக்கு ரூபாய் 20.5 கோடி மதிப்பிலான வங்கி நேரடி கடன், இதர மகளிர் நலத்திட்டங்களின் கீழ் 410 நபர்களுக்கு 2.3 கோடியும், வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கீழ் 186 நபர்களுக்கு 2.16 கோடியும், ஆக மொத்தம் 10,569 நபர்களுக்கு 87.37 கோடி கடனுதவி மற்றும் இணை மானியம் வழங்கப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வடமலையாபுரம் சோதனைச் சாவடி அருகில் கடந்த 3ஆம் தேதி நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை சார்பில் ரூபாய் 120 கோடி மதிப்பில் ஸ்ரீவில்லிபுத்தூர் சிவகாசி சாலையை சிவகாசி விருதுநகர் சாலையுடன் இணைக்கும் சிவகாசி நகரத்திற்கு வெளிவட்ட புறவழிச்சாலை அமைக்கும் பணிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் மாநில நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார். விழாவில் பேசிய அமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சாலை வசதிகளை மேம்படுத்துவதற்காகவும் விரிவுபடுத்துவதற்காகவும் சாலை பாதுகாப்பினை உறுதிப்படுத்துவதற்கும் பல்வேறு திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி வருகிறார் என்றும், அதன் அடிப்படையில் சிவகாசி நகரத்திற்கு வெளிவட்ட சாலை அமைப்பதற்காக ஒரு கட்டமாக ரூபாய் 120 கோடி மதிப்பில் பணிகள் துவக்கி வைக்கப்பட்டது என்றும், சிவகாசி மாநகராட்சியில் பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பிற தொழில் நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. மேலும் சிவகாசி மாநகராட்சி நாளுக்கு நாள் வளர்ச்சியடைந்து வரும் காரணமாக போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் பொருட்டு சிவகாசி நகருக்கு வெளிப்புற சுற்றுச்சாலை அமைக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் நீண்டகால கோரிக்கையாக இருந்தது என்றும், தற்போது சிவகாசி நகருக்கு வெளிப்புற சுற்றுச்சாலை அமைக்கும் பணி 3 கட்டங்களாக செயல்படுத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளது என்றும், சிவகாசி வெளிப்புற சுற்றுச்சாலை அமைய உள்ள சாலையின் மொத்த நீளம் 33.5 கிலோமீட்டர் ஆகும் என்றார். இதனால் ஸ்ரீவில்லிபுத்தூர் சிவகாசி சாலை, விருதுநகர் சிவகாசி சாலை, சாத்தூர் சிவகாசி கழுகுமலை சாலை, சிவகாசி ஆலங்குளம் சாலை, சிவகாசி எரிச்சநத்தம் சாலை, சிவகாசி கன்னிச்சேரி சாலை மற்றும் விஸ்வநத்தம் வெங்கடாசலபுரம் சாலை உள்ளிட்டவை சுற்றாக இணைக்கப்படும் என்றார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் கடந்த 13ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் முனைவர் ஜெயசீலன் தலைமையில் சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ரகுராமன் முன்னிலையில் மாநில வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran Sattur, Aruppukottai மற்றும் வெம்பக்கோட்டை ஆகிய வட்டாரங்களில் செயல்படுத்தப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டப் பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அதன்படி பொதுப்பணித்துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம், நெடுஞ்சாலைத்துறை, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் நகராட்சிகளுக்கான கூட்டு குடிநீர் திட்டம், கிராம குடியிருப்புக்கான கூட்டு குடிநீர் திட்டம், பாதாள சாக்கடை திட்டம், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள், நீர்வளத்துறை, சுகாதாரத்துறை, பள்ளி கல்வித்துறை, மதிய உணவு திட்டம், வேளாண்மைத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, 15வது பொது நிதிக்குழு மானியத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் பணிகள், பல்வேறு துறைகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள பணிகள், நிலுவையில் உள்ள பணிகள், முடிவுற்ற பணிகள், நடைபெற்று வரும் பணிகளை விரைந்து தரமானதாகவும் உரிய காலத்திற்குள் செய்து முடித்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என தொடர்புடைய அரசு அலுவலர்களை அறிவுறுத்தினார்.